TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவரும் தமிழ் தேசியத்தினுடைய பேராசானமான ஐயா பே மணியரசன் ஐயா அவர்களை. ஐயா வணக்கம். ஐயா நீண்ட காலம் கழித்து தங்களை நேர்காணல் பண்றேங்க.
வணக்கம் தம்பி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அது ஒரு பரபரப்பான சூழ்நிலைங்க.
ஆமாம்.
ஈரோடு இடைத்தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் சூடு கிளம்பி விட்டதுங்க.
ம்.
அது இப்போ என்னன்னா, அது சீமானை மையப்படுத்திய ஒன்றாக இருக்கிறது. இதில் குறிப்பா தற்பொழுது அவர் மீது 15 ஆண்டு காலமாக அவர் மீது சொல்லப்பட்டு வரக்கூடிய ஒரு பெண்ணினுடைய குற்றச்சாட்டு புகார் அதனூடாக எழுந்தது. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, அவர் மீது இதுவரைக்கும் அவர் வந்து குற்றம் செய்தாரா செய்யலையான்லாம் நீதிமன்றங்கள் இன்னும் வந்து தீர்ப்பு கொடுக்கல. அதற்கிடையில் இடதுசாரிகள் குறிப்பாக CPIM சேர்ந்தவர்கள் வந்து சண்முகம் ஐயா அவர்களும் மு வாசி அம்மா அவர்களும் அவர் வந்து பாலியல் குற்றவாளி என்கிற ஒரு சொல்லை பயன்படுத்துகிறாங்க. அதே போல CPIல வந்து சுப்பராயன் அவர்கள் வந்து மூத்த ஒரு தலைவர், அவர் சீமான் அவர்களை கழிசடை என்கிறார். இப்படி ஒரு பெரிய இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு தனி மனிதர் மீது, ஒரு அரசியல் கட்சி தலைவர் மீது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகளை புகார்களை வைப்பது நீங்க எப்படி பாக்குறீங்க? நான் காரணம் என்னன்னா, நீங்கள் இடதுசாரி இயக்கத்திலிருந்து வந்தவர், அதனால.
ஒரு பெரிய நெருக்கடியில் இருக்காங்க சிபிஎம் தோழர்கள். 2026 சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகிறது. அவங்களுடைய தலைவர் இப்பொழுது வந்து மாஸ்கோ ஸ்டாலின் இல்லை, வந்து மு.க. ஸ்டாலின் தான் அவங்களுடைய தலைவர். அவர் தான் பார்த்து 3 தொகுதி 4 தொகுதி கொடுக்கணும் 2026. அப்போ அவருடைய வந்து பாராட்டை பெற வேண்டும். இவங்க நடுநிலையாக பேசி ஏமாற்றி விட்டார்கள் என்ற ஒரு சினம் சீற்றம் மு.க. ஸ்டாலினுக்கு வரக்கூடாது. அதனால் அவருடைய பாராட்டை பெறுவதற்கு, அவர் மீதான விசுவாசத்தை காட்டுவதற்கு, சீமானை தாக்குவதற்கு ஏதாவது கிடைக்காதா என்று பார்த்தார்கள். இதை வந்து வைத்து செய்கிறார்கள். அதான் நான் சொல்ல முடியும். குறிப்பாக பாலியல் குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம சிபிஎம் தலைவர்கள் வாசுகி, தோழர் மாநில செயலாளர் சண்முகமும் அப்படின்னு சொல்கிறீங்க.
பாலியல் குற்றவாளின்னா எப்படி பாலியல் குற்றவாளி? அந்த பொண்ணு இருக்க, அது விஜயலட்சுமியே பாலியல் வன்புணர்ச்சி செய்தாரா? அது எதுவும் புகார் கொடுத்துருக்காது மாதிரி. அதனுடைய ஒப்புதல் இல்லாமல் அதோடு உறவு கொண்டாரா? அந்த மாதிரி பண்ணியிருந்தால் அது பாலியல் குற்றம். அந்த பொண்ணுடைய குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, விஜயலட்சுமியுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, அந்த பொண்ணுடைய குற்றச்சாட்டு வந்து என்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அவர் சொன்னார். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து வாழ்க்கை நடத்தினோம். அதில் வந்து கடைசியில் என்னை திருமணம் பண்ணிக்காமல் ஏமாற்றிட்டாரு அப்படிங்கிறது தான் அந்த பொண்ணுடைய குற்றச்சாட்டு. இதை வந்து ஏமாற்றிட்டாரு அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்ல முடியாதுங்க. அதாவது இப்போ என்னென்னா, திருமணம் பண்ணிக்கலான்னு சொல்லி சேர்ந்து இருக்கிறாங்க, பால் உறவும் கொள்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு யாரோ ரெண்டு பேர், அது எப்படி குற்றமாகும்? அப்படி சேர்ந்து இருக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் பிடிக்காமல் போயிடுது, ஆணுக்கோ பொண்ணுக்கோ. அந்த ஆணை பெண்ணுக்கு பிடிக்காமல் போனாலும் அது ஒதுங்கிக்கலாம், இந்த பெண்ணை வந்து ஆணுக்கு பிடிக்கலனாலும் அவரும் ஒதுங்கிக்கலாம். இப்போ இதை வந்து சட்டப்படி அல்லது சமூக அங்கீகாரப்படி லிவிங் டுகெதர் அப்படிங்கிறாங்க. ஐரோப்பாவில் இருந்து திருமணத்துக்கு முன்பு சேர்ந்து வாழ்வது, அதில் ஒரு அதிருப்தி ஏற்பட்டால் பிரிஞ்சு போயிடலாம். அதாவது இல்லறத்தினுடைய வெள்ளோட்டம், அது வந்து ஒரு ப்ரொபேஷன் பீரியட்னு வச்சுக்கங்களேன், ப்ரொபேஷன் பீரியட் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இவங்க திராவிடவாதிகள் வந்து திருமணம் பண்ணிக்காமலே எல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்கிறவங்க. தாலி என்பது வந்து ஒரு அடிமை சங்கிலி, சரி தாலி நாங்கள்லாம் வேண்டாம்னு சொல்கிறோம், திருமணம் பண்ணுறதே ஒரு சட்டப்படியான விபச்சாரம் அப்படின்னு அவங்க தலைவர் ஈவேரா சொன்னார். நாங்கள்லாம் அப்படி சொல்கிறது இல்லை. அப்படி வந்து இருக்கிறவங்க ஐரோப்பிய பாணியில் சேர்ந்து வாழ்கிறாங்க. அந்த குடும்ப அந்த அந்த ப்ரொபேஷன் பீரியடில் அந்த பரீட்சார்த்த கட்டத்தில் யாருக்கோ ஒருத்தருக்கு பிடிக்கலை, இப்போ சீமானுக்கு அந்த பொண்ணு பிடிக்காமல் போயிருக்கலாம், விலகிக்கிறாரு. என்னென்ன தப்பு இருக்குது இதில்? இல்லை அந்த பொண்ணுக்கு பிடிக்காமல் போயிருக்கலாம், இவரோட வாழ்க்கை பூரா காலம் தள்ள முடியாது, ஆனால் அந்த பொண்ணு விலகி இருக்கலாம். ரெண்டு பேருக்கும் அந்த சுதந்திரம் இருக்குது. லிவிங் டுகெதர், இரண்டு பேரும் திருமணத்துக்கு முன் சேர்ந்து வாழ்ந்தார்கள். சேர்ந்து வாழ்வது என்பது அங்கீகரிக்கப்பட்ட பெண் உரிமை ஆண் உரிமையாக உலகம் பூரா இருக்குது. அதை வந்து திராவிட இயக்கங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்குது. ஆனால் தனக்கு அரசியல் வந்து எதிரியாக இருக்கிறாரு, எழுந்திருக்க முடியாத ஒரு படுபாதாளத்தை நமக்கு தோண்டிக்கிட்டு இருக்கார் திராவிடத்துக்கு சீமான் அப்படிங்கிற சீற்றத்தினால கோபத்தினால ஸ்டாலின் எதுக்கலாம். அதை பற்றி ஏதோ இப்போ பெண்ணை வந்து கெடுத்துட்டது மாதிரியோ அது மாதிரி போய் பலதை அவர் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு தூண்டி விடலாம், போலீஸே இது பண்ணலாம். சிபிஎம் சிபிஐ வந்து அப்படி சொல்வது என்பது அவர்கள் மீது உள்ள தனி மனித மதிப்பை தான் குறைக்கிறது, கட்சி மதிப்பையும் குறைச்சிருது. ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் சிபிஎம்முக்கு இப்போ என்ன புரட்சி திட்டம் இருக்குது சொல்லுங்க. அதை கேட்குறது தோழர்களை, அந்த கட்சி திட்டம்னு ஒன்று உண்டு, அதுக்கு கொள்கை அறிக்கை. இப்போ அவங்க சிபிஐயில் தேசிய ஜனநாயக புரட்சிம்பாங்க, இவங்க சிபிஎம்மில் மக்கள் ஜனநாயக புரட்சிம்பாங்க. அது இருக்கா இப்போ? அதை பற்றி எதுவும் பேசுகிறீங்களா? அனைத்து இந்திய புரட்சியை பற்றி பேசுகிறீங்களா? இல்லை பகுதி புரட்சியை பற்றி தெலுங்கானா மாதிரி எதுவும் பேசுகிறீங்களா? புரட்சியை பற்றியே பேசுறதில்லை. ஸ்டாலின் புகழ் பாடணும், மோடியே எதுக்கணும். அது மோடி எதுக்கிறது தப்பு கிடையாது. நம்ம ஸ்டாலினை நீங்கள் பாடுறதும் உங்கள் விருப்பம், அது உங்கள் லைசன்ஸு. ஆனால் அது எல்லாரும் அதுதான் மார்க்சியம் என்பது போல், அதுதான் முற்போக்கு என்பது போல் ஒரு பீத்தல் பண்ணுறது தான் நமக்கு வந்து வருத்தமாக இருக்குது, வந்து காரணமாக இருக்குது. நீங்கள் சீரழிஞ்சு போயிட்டீங்க. உங்களுக்கு இப்போ நான் கேட்குறேன், அனைத்து இந்திய கட்சி சிபிஎம் சிபிஐ வச்சுருக்கீங்களே, உங்களுடைய ப்ரோக்ராம் என்ன? உங்களுடைய கட்சியினுடைய புரட்சிங்கிறீங்க, லெனினுங்கிறீங்க, மார்க்ஸுங்கிறீங்க, ஸ்டாலின்னு சொல்லுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. உங்களுக்கு இந்தியாவில் என்ன புரட்சி இருக்குது இப்போ? ஏற்கனவே நீங்கள் சொன்ன தேசிய ஜனநாயக புரட்சியாக நம்ம ஐயா திருப்பூர் சுப்பராயன் இருக்கார்ல, அவர் தேசிய ஜனநாயக புரட்சி வச்சுருக்காரா? அவங்க பிதாமகர் டாங்கே சொன்னது போல், ராஜேஸ்வர ராவ் சொன்னது போல், இப்போ இவர் சிபிஎம் வந்து மக்கள் ஜனநாயக புரட்சின்னு சொல்லி பிடி ரணதிவே, இஎம்எஸ் நம்பூதிரி பாடெல்லாம் சொன்னாங்க, சுர்ஜித் தான் எல்லாம் சொன்னார். இப்போ அது மக்கள் ஜனநாயக புரட்சி வச்சுருக்கீங்களா? எதுக்கு கட்சி வச்சுருக்கீங்க? இந்தியாவுக்கான உங்களுக்கு வேலை திட்டம் என்ன? இந்திய சமூகத்தை எப்படி மாற்ற போகிறீங்க? காங்கிரஸோட கூட்டணி சேர்றது, திமுகவோட கூட்டணி சேர்றது, அதிமுக கூட்டணி, அதுக்கு என்ன விஷயம்? அது கூட்டணி, அது ரொம்ப பேசணும் தம்பி. அது கூட்டணி தந்திரம் பற்றி தலைமை பொறுப்பில் இருந்து கொண்டு லெனினும் மாசேதுங்கும் டிமிட்ரோவும் பேசியதை நீ ஒட்டு பிளாஸ்டில் இருந்துக்கிட்டு பேசுறிய, என்ன அர்த்தம் அது? அவன் டிசைடிங் ஃபேக்டராக இருந்தான், டிசைடிங் ஃபேக்டராக இருந்துக்கிட்டு ரஷ்யாவில் லெனின், சீனாவில் மாசேதுங், கம்யூனிஸ்ட் கட்சிகள், அவங்க யார் யாரோட கூட்டு சேரலாம், எப்படி பண்ணலாம், அதெல்லாம் செய்யலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. நீங்கள் தலைமை தாங்கக்கூடிய ஒரு புரட்சியோ ஒரு வேலை திட்டமோ அந்த சக்தியோ உங்களுக்கு இருக்கா?
இடத்துல
அதை பேசிக்கிட்டு எவ்வளோ தற்காலிகமாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் அவரோட சேரலாம். ஏன் அவன் ஆட்சி நடத்தினவனை பற்றியும் பேசினான், ஆட்சி நடத்துவதற்கு நெருங்கி கொண்டிருந்த கம்யூனிஸ்டுகளை பற்றி பேசினான் டிமிட்ரோ. ஐக்கிய முன்னணி தந்திரம் தந்திரம், நீ எங்கே இருக்கிற?
எங்கே இருக்கிற இதில் இந்த இந்த தமிழ்நாட்டு எடுத்துங்க, திமுகவோ அதிமுகவோட 4 தொகுதி கொடுக்குறான்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு தொகுதி வர முடியாது. இப்போ நம்ம அதை குறைவாக கூட உங்களை இழிவுபடுத்துன்னு சொல்லலை. நீ வந்து டிமிட்ரோ சொன்ன போர்த்தந்திரம், மாசேத்துங்க சொன்னது, லெனின் சொன்னது, ஸ்டாலின் சொன்னது. ஸ்டாலின் வந்து அமெரிக்காவோட சேர்ந்தார், ஜெர்மனி பிரான்ஸோட சேர்ந்தார், பிரிட்டன் சர்ச்சிலோட சேர்ந்தார், இருந்தார், ரெண்டாவது உலக போலன்னு சொல்லிட்டு இதெல்லாம் என்ன பொருந்தா காமம் இல்லையா? அது பொருந்தா காமம் இல்லையா? அது நீங்கள் என்ன ஒரு தலைமையாக இருக்கீங்க? நீங்கள் வந்து இடது ஜனநாயக முன்னணிங்கிறீங்க. உங்களோட கூட்டணி சேர்றதுக்கு யார் இருக்கா? தலைமை தாங்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது? மாநில அளவில் தேர்தலுக்கு நீங்கள் இப்போ கேரளாவில் நீங்கள் தலைமை தாங்கலாம் தேர்தலுக்கு, அவ்வளோதான். இந்திய சமூகத்தை மாற்றி அமைக்கிறது, இந்திய சமூகத்தில் ஒரு புரட்சி பண்ணுறதுக்கு, மார்க்சியத்தை கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு என்ன, நீங்கள் எங்கே இருக்கீங்க? நீங்கள் கண்ணுக்கு தெரியுறீங்களா எங்கேயாவது? அது மாதிரி இதெல்லாம் பொருந்தா காமமாக பேசிகிட்டு இருக்கிறது எஜமான விசுவாசம் தாங்க இது, வேறு ஒன்றும் இல்லை. அப்படி எல்லாம் பேசலைன்னாக்கா நீ என்ன நம்ப முடியாது. போன தடவை கொடுத்த சீட்டு 2.5 சீட்டை 1.5 சீட்டை மாற்றி விடுவேன் சொன்னால் சொல்லிடுவாரோ அப்படிங்கிற அச்சத்தை தவிர வேறு என்ன இருக்குது? அது நேர்மை இல்லை. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நிரூபணி பாலியல் பலாத்காரம் பண்ணதான் நிரூபணம் பண்ணு. அந்த பொண்ணு எப்போவாது கொடுத்துருக்கா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி நாங்கள் சேர்ந்து வாழ்ந்தோம், ஏமாற்றி விட்டாரு தானே.
அதே இரண்டாவது புகார்ல எங்க மதுரையில் வைத்து மாலை மாற்றிக்கொண்டார் அப்படின்னு சொல்லுது. அது முதல்ல திருமணம் செய்து கொண்டதாக ஏமாற்றினார்னு சொல்லுது.
சரி,
இரண்டாவது வந்து திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னு அதுவே முரண்பாடா கொடுக்குது.
ஏமாற்றுறது ரெக்கார்டு என்னன்னு அவர் கேட்கட்டும். அவங்க அதுக்குள்ளே அவங்க பர்சனல் அந்த விஷயம், அவங்களுக்குள்ள சொந்த விஷயம், கோர்ட்டு தீர்மானிக்கட்டும் அதுக்கு என்ன செய்யறதுன்ட்டு. நீங்கள் அதை என்ன பாலியல் பலாத்காரங்கிறத, பாலியல் குற்றவாளிங்கிறத என்ன அர்த்தம் அதுங்கிறேன். மு.க. ஸ்டாலினுக்கு ஜால்ரா தட்டம் தானே இது. இது மார்க்சியத்துக்கு வந்து மார்க்சியத்துக்கு ஒரு மதிப்பு குறைவை தேடி தராதீங்க.
இதுல ஒரு இணை கேள்விங்க. இப்ப வந்து திமுக எதுவுமே நேரடியாக செய்யாமல் தமிழ் தேசியம் என்பது இடதுசாரிகளுக்கும் எதிரானது, தலித்தியத்திற்கும் எதிரானது, அதே போல வந்து பிறமொழியாளர்களுக்கும் எதிரானது என்பதாகவே அவங்க கட்டமைக்கிறாங்களே தவிர நேரடியாக திமுக தமிழ் தேசியத்தை எதிர்த்து எதுவுமே பேசுறதில்ல. தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளை தலைவர்களை பற்றி அந்த பெயர் கூட சொல்வதற்கு தயங்குறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க?
இது இது ஒரு தந்திரமாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒதுங்கிக்கிறது. இப்போ அவங்க வந்து ஒரு அயல் இன திணிப்பாளர். அவங்க நம்ம அவங்கள அயலார்னு சொல்லலை, ஆனால் அயல் இன திணிப்பாளர். இங்கே இல்லாத இனத்தை அவங்க சொல்லிகிட்டு இருக்கவங்க. அதில் அவங்களுக்கு ஒரு தேவை இருக்கலாம், நமக்கு தெரியாது அது. ஏன்னா சொன்னவர் வந்து அயல் நாட்டில் அயல் இனத்துலேருந்து வந்த ஒரு ஈவேரா வந்து திணிச்ச ஒரு அயல் இனத்துலேருந்து வந்தவர். அதனால் அவர் பகிரங்கமாக சொன்னார், இங்கே என்ன தமிழர்கள் மட்டுமா வாழ்கிறார்கள். ஈவேரா சேலம் செவ்வாய்ப்பேட்டை கூட்டத்திலே பேர நான் பல தடவை சொல்லிட்டேன். இந்த கூட்டத்திலே பாருங்கள், இங்கே கண்ணப்பர் இருக்கார், அவர் தெலுங்கர்.
நான் வந்து கன்னடர், அண்ணாதுரை தமிழர், 3 பேர் 3 இனத்தில் இருக்கிறோம். நமக்கெல்லாம் பொதுவான சொல்லு ஒன்று தேவை, அதான் திராவிடர் அப்படின்னு ஒரு அயலின சொல்ல கொண்டாந்து சொன்னார்.
ம்
அவர் தன்னை அயலார்னு கருதி நினச்சிருக்கலாம், போயெல்லாம் வந்திருக்கலாம். அது மாதிரி அவங்களுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு பேசும்போது தமிழ் தேசியத்தை எதிர்த்தா தமிழனுக்கு எதிரியானவங்கன்னு அம்பலப்பட்டு போயிடுவாங்களோன்னு வந்து ஒரு அச்சம் இருக்கலாம். நேரடியாக அதை வந்து பேர் சொன்னால் கொச்சை குறைவுன்னு நினச்சிக்கிட்டு அப்படி நினைக்காதீங்க. தமிழ் தேசியம் என்பது இயற்கையானது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ அதில் இடதுசாரியும் இருக்கலாம், வலதுசாரி இருக்கலாம், நடுசாரி இருக்கலாம், எல்லாம் முற்போக்குவாதி பிற்போக்குவாதி எல்லாம் இருக்கலாம். ஏன்னா இனம் என்பது ஒரு கொள்கலன், அதில் கொள்கை என்பது வெவ்வேறு இருக்கும். இப்போ பிற்போக்குவாதியாக இருக்காங்கிறதுனால அவன் இனத்தை மாற்ற முடியாது.
ம்
முற்போக்குவாதி தாப்பா தமிழினா இப்போ இந்தியனுங்கிறானுங்க அப்படி வச்சுக்கோங்களேன். அது இல்லாத இனம், இந்தியன்னு ஒரு இனமும் கிடையாது, ஒரு பாலும் கிடையாது, அது சொல்கிறாங்க. அது இந்தியன்னு சொல்லிக்கிட்டு வலதுசாரியான பாஜகவும் இருக்கான், காங்கிரஸும் இருக்கான், இடதுசாரியான கம்யூனிஸ்டும் இருக்கான், நக்சல்பாரிகள் கூட தீவிரவாதி கூட இருக்கான்.
இருக்காங்க. ம்
இந்தியன் தான் நாங்கள் இந்திய புரட்சி சொல்லிட்டு இந்தியன்கிறான். இல்லாத இந்தியனுக்கு இடதுசாரி வலதுசாரி எல்லாம் இருக்கலாம். இயற்கையான தமிழ் இனத்தில் எல்லாரும் தான் இருக்கலாம், முற்போக்கு பிற்போக்கு எல்லாம் இருக்கலாம். நீ தமிழன் தமிழன் வளையல் கூட்டத்தில் வர்றியா, தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கிறியாங்கிறதான் கேள்வி. ஏற்றுக்கலாம் எல்லாரும். இது என்ன சீமானுக்கோ மணியரசனுக்கோ சொந்தமானதா தமிழ் தேசியம்? நம்ம இனத்துக்கு சொந்தமானது. நம்ம இனத்தில் எல்லாரும் இருப்பான். நான் இன்னொன்று சொல்கிறேன் தம்பி, நம்ம இனத்தில் எல்லாமே முற்போக்காளராக பிற்போக்காளர் இருப்பான், திருடனும் இருப்பான், பொய் சொல்கிறவனும் இருப்பான்.
ஆமா, ம்
அவன் தமிழன் தான்,
அவனோட குணம் அப்படி,
அவன் குணம் அப்படி. அதை தப்புன்னு போவான், அவனோட கூட்டணி சேராம போவான், அது வேற விஷயம்.
ம்
இப்போ இனம் என்பது பொதுவானது.
ம்
அது என்ன முற்போக்கு என்ன கிற்போக்கு என்ன? ஃப்ராடு பண்ணுறீங்க, ஃப்ராடு. தமிழன் பொதுவானதுனால தான் சொல்கிறேன். இப்போ நான் திரும்ப
ஆனா அவங்க எல்லாமே திராவிடத்துக்குள்ள இதை கொண்டு வர திராவிடத்திற்குள்ள தமிழ் தேசியம்.
அவன் திராவிடங்கிறது முற்போக்கானது, திராவிடம் என்பது முற்போக்கானது, அது பொய் புரட்டு.
ஆ
அதான் திராவிடம் என்பது ஆரியர் சொல்ல ஆரியர்கள் உருவாக்குனது, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இது அவங்க தாத்தா ராபர்ட் கால்டுவெல்லே சொல்கிறாரு.
ம்
யார் திராவிட தாத்தா இருக்கார்ல, ராபர்ட் கால்டுவெல், ஒப்பிலக்கணம் எழுதினவர். தமிழ் இல்லை, தமிழ் மொழின்னு கூட சொல்லலை அவர். தென்னிந்திய திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம்.
ஒப்பிலக்கணம். அப்ப தென்னிந்தியாங்கிற ஒரு பெயருக்கு தான் ஒரு திராவிடங்கிறத பயன்படுத்துறாரு அவர் அந்த சொல்லு.
அது சந்தேகம் அவருக்கே.
ம்
அவன் சொல்கிறது சரியாக இருக்குமோ என்னமோன்னு ரெண்டு பேர் சின்ன தம்பி என்கிற பெரிய தம்பின்னு சொல்லுவாங்கல்ல சில பேருக்கு, அது மாதிரி அவர் வைக்கிறாரு கால்டுவெல்லு.
The comparative grammar of the South Indian Dravidian or South Indian languages, the comparative grammar of Dravidian or South Indian languages.
linguistic.
ஏன் நீ வைக்கிற, ரெண்டு பேர் வைக்கிற? உனக்கு சந்தேகம்.
ஏதோ ஒன்று வச்சுட்டு தானே.
எங்கள் இயற்கையான எங்கள் இனத்தை வந்து மறைச்சி நீ வைக்கிற. அது என்ன எங்கள் மொழியை புகழ்வோ புகழ்ந்திருக்க. யார்? கால்டுவெல் அவ்வளோ புகழ்ந்திருக்காரு, பஞ்சாயத்து பேராரு. இதுதான் மூல மொழியாக இருந்திருக்கணும். அப்படி சொன்னால் மற்றவங்க ஒத்துக்குவாங்களா? இது ஆய்வாது. கட்ட பஞ்சாயத்து பேசுறியா கால்டுவெல்லு? கால்டுவெல்லின் கட்ட பஞ்சாயத்து. அது வந்து இன்ட்ரடக்ஷனில் முன்னுரையிலே சொல்லிடுறாரு அதை. அது மாதிரி தொலைது போங்க. அதை வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது அயல் சொல்ல அவர் எதுக்கு சொல்ல வந்தான்னா கால்டுவெல்ல மனுஸ்மிருத்திலேருந்து எடுத்தேங்கிறார் அவர், வேற ஒன்றும் இல்லை. மனுஸ்மிருதியில் இருக்குது, அது இருக்குது. நான் எடுத்து என்னோட புத்தகத்திலே போட்டிருக்கேன், அப்படியே அந்த இதே போட்டிருக்கோன்னு வச்சுக்கோங்க. அவன் வந்து இந்த சீரழிஞ்சு போன அல்லது வேறு பழங்குடிகள் புறம்ப ஆரியத்துக்கு அல்லாதவர்களை சொல்லும்போது அதில் பல பழங்குடிகளை சொல்கிறான். என்னென்னமோ சொல்கிறான். ஒற்றர், இந்த நம்ம இந்த ஒற்றர் இல்லை, வேறு ஏதோ ஒற்றாசுங்கிறான், அதுங்கிறான், அதுங்கிறானுங்க. அதில் வந்து திராவிடா அப்படின்னு ஒன்று வருது. அதை அவர் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் மாநில பட்டர்னு ஒருத்தர், அவரும் சான்ஸ்கிரிட்டு பிராமின், சான்ஸ்கிரிட்டில் நூல் எழுதின ஆள். காஞ்சிபுரத்தில் வந்து படித்தாள் அந்த ஆள். 7ஆம் நூற்றாண்டு வாக்கில், கிபி 7ஆம் நூற்றாண்டு வாக்கில், 6-7 நூற்றாண்டில் அவர் வந்து தந்திர வார்த்தைக்கான்னு எழுதியிருக்காரு. அதில் ஆந்திர திராவிட பாஷான்னு வருதான். ஆந்திர மொழி திராவிட பாஷான்னு வருது. அப்போ அந்த திராவிட பாஷா இருந்திருக்கு. யார்? கால்டுவெல். இதுதான் ஒரு மொழியியல் ஆய்வு.
ஒரு குழப்பமான ஆய்வு தான் வருது.
அவருக்கு என்ன மொழியியல் என்னங்க அது தெரியும் அந்த அவருக்கு இதாக இருக்குது. மொழியியல் உனக்கு என்ன மொழி எப்படி தோணுச்சு, என்ன உனக்கு தெரியுமா? அது இப்படி தான் எழுதுவாங்க மொழியியல், இதாக எழுதுவாங்க. இது இல்லை இணையியல், அது எட்டிமாலஜி, அது எதை பற்றியுமே இல்லாத அந்த இதுங்க. அது லிங்குஸ்டிக் ரிசர்ச். அது வந்து இது சொல்கிறார் இந்த ஆள் வந்து பஞ்சாயத்து பேசுகிறார், இப்படி இருக்குன்னு சொல்கிற ஆள். அதை வச்சுக்கிட்டு நீ வர்றீங்க எங்களுக்கு. கால்டுவெல் என்ற ஒரு வயலான் அந்த பகுதி ஆங்கில மண்டலத்திலேருந்து வந்த ஆள் எழுதுனது. நீ வந்து கர்நாடகா மைசூர் ராஜ்யத்துலேருந்து வந்த ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஈவேரா, நீங்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு பேர் சூட்டுறீங்க. அப்போ இது நம்ம இனம்தான் யோசிக்கணும். நமக்கு நம்ம பேர் சூட்டிக்கிறதா? நம்மளே சூட்டிக்க முடியாது. நம்ம முன்னோர் என்ன வச்சாங்கன்னா அதுதானே.
ஆமா.
நான் செலக்ட் பண்ணி நல்ல முற்போக்கான ஒரு பேரை வச்சுக்கிறேன், இனத்துக்கு வச்சுக்க முடியுமா? எங்களுக்கு 10,000 ஆண்டுக்கு முன்பே தமிழன் தான், தமிழ் தான், என் மொழி பேர் தமிழ் தான். 10,000 ஆண்டுக்கு மொழி தமிழன் தான். அது மாதிரி வந்து ஒரு பலவீனமாக இனத்தில் இருக்கிறவர்கள் வந்து அதை பேசிடுவாங்களோ, அதை தொற்றுவாங்களோ என்பதற்காகத்தான் தமிழ் தேசியத்தை நேரடியாக விமர்சிக்காமல் இருக்கிறது, சீமான பேரை சொல்கிற மாதிரி இருக்கிறத தவிர பெரிய கெத்தில் இருக்கான்னு சொல்ல முடியாது. அச்சத்தில் இருக்கிறது, தற்காப்பு அச்சத்தில் இருக்கிறது. சொன்னால் நம்ம தமிழனுக்கு விரோதி சொல்லுவாங்களோ, நம்மளை தமிழன் இல்லைன்னு சொல்லிவிடுவாங்களோ அப்படின்னு ஒரு அச்சமாக இருக்கலாம். அதனால தான் சொல்லாமல் இருக்கலாம் பேர்.
நிச்சயமாக நன்றி. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.